Thehidi, கட்டம், லிஃப்ட் போன்ற பல படங்களிலும் சமீபத்தில் vijay sethupathi யின் maharaja படத்திலும் ஒரு கதாபாத்திரமாக நடித்து வந்த பிரதீப் கே என்ற நடிகர் தற்போது மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளார். இவர் சென்னையில் வசித்து வந்த நிலையில் கடந்த 2 நாட்களாக வீட்டை விட்டு வெளியே வராத நிலையில் இருந்ததாகவும் அவருடைய நண்பர்கள் அவருக்கு தொலைபேசி மூலமாக அழைப்பு விடுவித்த போது அந்த முயற்சிகளும் தோல்வியில் முடிவடைந்ததாகவும் குறித்த அவருடைய வட்டாரங்கள் கருத்து தெரிவித்துள்ளன. இதனால் சந்தேகமடைந்த அவரது நண்பர்கள் காவல்துறையின் உதவியுடன் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது அவர் உயிரிழந்த நிலையில் காணப்பட்டுள்ளார். அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டிருக்கலாம் எனவும் சந்தேகிக்கப்படுவதுடன் அவர் எவ்வாறு உயிரிழந்தார் என்பது குறித்த விடயம் இன்னும் தெளிவான முடிவு கிடைக்கப்பெறவில்லை என்றும் மரணம் குறித்து போலீசார் சோதனையில் ஈடுபடுவதாகவும் தற்போது போலீசார் சோதனையில் ஈடுபடுவதாகவும் குறிப்பிட்டுள்ள விடயங்கள் பெரிதும் பேசப்பட்டு வருகின்றது.